ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஆம்ஸ்ட்ராங் கொலை. அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். வழக்கறிஞர்னால் அவர் உண்மையான வழக்கறிஞர் இல்லை. அவங்கெல்லாம் வந்து இந்த வேறு மாந மா மாநிலங்களுக்கு போய் டிகிரி வாங்கிட்டு வந்தோம். அது மாதிரி ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் ஹைகோர்ட்டில் உருவாக்குனாங்க அரசியல் ரீதியாக. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் நான் காவல்துறையிலேருந்து வந்து வழக்கறிஞராக பதிவு செய்யும்போது அப்போவே உளவுத்துறை வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் என்பவர் நிறைய அந்த வக்கீல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார், போலி வக்கீல்களை. அதனால் வருங்காலத்தில் இவர்கள் பார் கவுன்சிலை இவங்க கையில் எடுத்துருவாங்க, இவங்க நினைக்கிற ஆளு பார் கவுன்சிலுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை அனுப்புனாங்க. அது வந்து சீஃப் ஜஸ்டிஸ் தலைமை நீதிபதிக்கு அனுப்புனாங்க. அப்போ யாரும் கண்டுக்கலை. அதனுடைய விளைவு மூணாம் கிளாஸ் படித்தவங்க, நாலாம் கிளாஸ் படித்தவங்கெல்லாம் கடப்பா யூனிவர்சிட்டியில் பணத்தை கொடுத்து கிளாஸுக்கும் போகாமல் டிகிரியும் டிகிரி எல்லாம் வெளி மாநிலத்தில் போலி டிகிரி வாங்கி எல்லாம் வழக்கறிஞர்னு சொல்லி போட்டாங்க. அப்படி வந்து மோ மோசமான நிலைமையில் இருந்தது. ஸோ அரசியலாக்கப்பட்டது நீதித்துறை. அதில் ஒரு தலைவர் தான் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆனால் அவர் எதுவாக இருந்தாலும் கொலை செய்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதில்லை. அவரை கொடூரமாக கொலை செய்தார்கள். கொடூரமாக கொலை செஞ்ச உடனே இதில் அரசியல் பின்னணி இருக்குன்னு சொல்லி அப்போவே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தை சேர்ந்தவங்களே நம்ம கக்கூசு செல்வ பெருந்தகைக்கு தான் இதில் தொடர்புன்னு ஓப்பனாக வெளிப்படையாக அறிக்கை விட்டாங்க. ஆனால் stalin தன் கட்சியை மட்டுமல்ல, எதிர்க்க தன்னுடைய கூட்டணி கட்சிகளையும் காப்பாற்றி கொண்டு வருகிறார். இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஒரு கொலைக்கெல்லாம் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே பூந்து விளாண்டிங்கன்னா அவங்க குடும்பமே சொல்கிறாங்க செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு. கூப்பிட்டாச்சும் விசாரிச்சிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசாரணை நடந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த கொலைக்கு மூளையாக செயல்பட்டவன் திருவேங்கடம். அவனுக்கு தான் தெரியும் யார் மூலம் அவன் வந்தான், யாருக்காக கொலை பண்ணான் அப்படின்னு. அவனை பிடிச்சி போலீஸ் கூட்டிகிட்டு போய் துப்பாக்கியில் சுட்டு என்கவுண்டர் போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? யாரை காப்பாற்றுறதுக்காக திருவேங்கடத்தை கொலை செஞ்சீங்க என்கவுண்டருங்கிற பேரில்? ஆளுங்கட்சிக்கு கூலியாக இருந்தீங்களா? காவல்துறையை பார்த்து இந்த கேள்வியை பொதுமக்கள் அனைவருமே கேட்டாங்க. அப்போ உங்களுடைய விசாரணை என்ன லட்சணத்தில் இருக்கும்? சரி, சம்போ செந்தில் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவன் இன்னைக்கு வர பிடிக்கல, இன்னைக்கு வர பிடிக்கல. அவன் இன்னைக்கு வர பிடிக்கலையா, இல்லை பிடிக்காம அவனை விட்டு வச்சீங்களா? இந்த கேள்வியும் வந்தது.
சம்போ செந்தில் வாக்குமூலம் இல்லாமையே குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுட்டாங்க. ஆக இவ்வளவு இதுவும் நடந்தது. இதில் அநியாயம், அக்கிரமம். அது வந்து இப்போ அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, சிபிஐக்கு மாற்றுங்க, உங்கள் விசாரணை சரியில்லை, உங்கள் விசாரணையில் நம்பிக்கை இல்லை, உங்கள் விசாரணை நடுநிலையாக இல்லை, யாரையோ காப்பாற்றுவதற்கு அரசியல் ரீதியாக காவல்துறை துணை போயிருக்கிறது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் போட்டாங்க. இது கேவலம் இல்லையா? stalin வந்து காவல்துறையை கையில் வச்சுருக்கீங்களே, உங்கள் காவல்துறை விசாரணை சரியில்லைன்னு சிபிஐக்கு அனுப்புனா வெக்கமா இல்லையா? இது மட்டும் இல்லையா, அஜித்குமார் கேஸ் என்னாச்சு? அதையும் உயர்நீதிமன்றம் சிபிஐ கையில் கொடுத்துருச்சு. காரணம், அந்த நிகிதா வந்து உங்கள் குடும்பத்துடன் தொடர்பு இருக்குங்கிறதுக்கான ஆதாரத்தை அவங்க பெற்றோர்களே பேசினாங்களே, நிகிதாவால் பாதிக்கப்பட்டவங்க பெற்றோர்கள்லாம் பேசினாங்களே, உங்கள் இதுக்கு தொடர்பு இருக்குது உங்கள் குடும்பத்துக்குன்னு. அதை மறைப்பதற்காக அந்த இதில் நிறையா கோலம் இது பண்ணீங்க, மோசடி. உயர்நீதிமன்றம் அதையும் வந்துக்கிட்டு சிபிஐக்கு அனுப்பியாச்சு. அப்போ stalin என்ன சொல்கிறேன், இழுத்து மூடிடுங்களேன் காவல்துறையை, சிபிஐயே வந்து நம்ம விசாரணைகளை பார்க்கட்டும் அப்படிங்கிறது தான். அதனால் இது ரொம்ப கேவலம் உங்களுக்கு. இந்தா அந்த சாரும் சிபிஐக்கு போயிருந்தால் மந்திரி வெளியில் வந்திருப்பார். அந்த சார் என் கை கையில் வச்சு மந்திரியை காப்பாற்றி விட்டீங்க. அப்போ உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறையின் திறமையெல்லாம் வீணாகுது. அவர்களை அடியாட்களாக நீங்கள் உபயோகித்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சிபிஐக்கு போனதை நினச்சி stalin அவர்கள் வெக்கப்படணும். நீங்கள் காவல்துறை இப்போ மந்திரி காவல்துறையை நீங்கள் வச்சிருக்கவே கூடாது. யாராச்சும் விவரம் தெரிஞ்ச ஆள்கிட்ட காவல்துறையை கொடுங்க. அதனால் இது வந்து நமக்கெல்லாம் நல்ல விஷயம். ஆனால் stalin உடைய இயலாமைக்கு, அவருக்கு ஒழுங்காக ஆட்சி நடத்த தெரியவில்லை என்பதற்கு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐக்கு போனது வந்து ஒரு முக்கியமான ஆதாரம், முக்கியமான சாட்சி அதுதான் அப்படிங்கிறது நம்முடைய முதல் கட்ட கருத்து.